Morning to all friends இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XL and double XL frock model nighty feeding nighty எல்லாமே பார்க்க போகிறோம் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது XL frock model with normal ஸ்லீவில் சூப்பர்வான ஒரு பியோர் ரஜ்வாடி காட்டன் சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஃபுல் வியூ இந்த சைடில் ஷோன் ஆகும் கேட்லாக் வியூ வந்து நைட்டி என்ன கலரில் இருக்குன்றது இந்த சைடில் வரும் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கேட்லாக்கோட வியூ நான் சைடில் கொடுத்துருக்குறேன் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங்கும் த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும் ஓகேங்களா செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய எக்ஸல் பியோர் காட்டன் ரஜ்வாடி காட்டனில் frock model with normal sleeve தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த பர்டிகுலர் க்ரீன் கலர் கேட்லாக்ல பார்த்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் இருக்குது ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் ஓகேங்களா ஸோ ஒவ்வொரு கேட்லாக்கும் எந்த மாதிரி இருக்கும் அதில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்றதை நான் ஷோன் பண்ணிடுவேன் ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ கேட்லாக்கு இது எதுக்குன்னா கேட்லாக் வியூ எடுக்கிறதுக்காக தான் ஓப்பன் பண்ணோம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸ் இருக்கும் கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு royal blue with navy blue colour combination சைடில் ஃப்ளூ ஃபுல் வியூ வரும் அடுத்து பார்த்தீங்கன்னா navy blue with royal blue colour combination with seven inches zip அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரௌன் வித் மாம்பழ கலர் ஓகேங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர் வித் காஃபி ப்ரௌனு அதாவது நல்ல ஒரு கருங்காப்பி கலர் ஓகேங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா chilli red red colour with maroon shade அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல dark maroon shade with red colour combination with floral design seven inches zip and U neck pattern ஓகேங்களா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ளோரல் டிசைனு சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ தேர்ட்டி மட்டும்தான் ஓகேங்களா அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த மரூன் கேட்லாக் ரொம்ப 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 சூப்பரான ட்ரெடிஷ்னல் கலரு சைடில் ஃபுல் வியூ வந்துடும் இதில் ஒரு ஆறு கலர் அவைலபிள் இருக்குது பியூட்டிஃபுல்லான செவன் இன்ச்சஸ் ஜிப்பு ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம் சைஸ் எக்ஸல் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா peach colour with maroon colour maroon colour with peach colour அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான violet with purple purple with violet ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் கேட்லாக் வந்து ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும் ஓகேங்களா ரொம்ப சூப்பரான you neck pattern அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா radium green with dark green dark green with radium green இந்த பர்டிகுலர் மெரூன் கேட்லாக்ல இந்த கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது சைடில் ஃபுல் வியூ வந்துடும் ஓகேங்களா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பர்பிள் கேட்லாக்கு பர்பிள் கேட்லாக்குமே செம்ம சூப்பராக இருக்கும் purple with dark violet colour seven inches zip இதுவுமே கேட்லாக் வியூக்காக ஓப்பன் பண்ணி எடுத்திருந்தோம் சூப்பரான குவாலிட்டி ப்ரீமியம் காட்டனு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் violet with purple purple with violet magenta pink magenta pink with baby pink baby pink with magenta pink ரொம்ப அழகாக இருக்கும் you neck பேட்டர்னில் seven inches zip parrot green with dark green அதாவது கரும்பச்சை கலர் கரும்பச்சை கலர் வித் டார்க்கு Parrot green. டோட்டலாக இந்த பர்டிகுலர் ப பர்பிள் கேட்லாக்கில் ஆறு கலர்ஸ் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. நம்ம எக்ஸல் ஃப்ராக் நைட்டி வித் ஜிப்பில் நாலு கேட்லாக் பார்த்துருக்கோம். நாலு கேட்லாக்லேயும் ஒவ்வொரு கேட்லாக்லேயும் ஆறு ஆறு கலர்ஸ். அப்போ இருபத்தி நாலு கேட்லாக் பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் கலெக்ஷன். டபுள் எக்ஸலில் ஃபர்ஸ்ட் பார்க்குறது ராஜாராணியில் நார்மல் நைட்டி. இதுவுமே சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ தேர்ட்டி. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி, செம்ம அழகாக இருக்கும். உங்களுக்கு தீபாவளி லான்ச்னே வச்சுக்கலாம். இதோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க்கு, டார்க் மரூனு, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரௌனு. டோட்டலாக மூணு கலர் இருக்குது. மூணுமே பியூட்டிஃபுல்லான கலரு. ராஜாராணியில் நார்மல் நைட்டி. ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ஜிப்பு கிடையாது, வித்தவுட் ஜிப்பில் ரொம்ப அழகான கோல்டன் பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். இதுக்கப்புறம் ராஜா ராஜா ராணியில் அழகான ஃப்ராக் மாடல் நைட்டி பார்க்க போகிறோம். சூப்பரான கோல்டன் எனாமல் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ தேர்ட்டி மட்டும்தான். With U neck pattern without zip. சைடில் ஃபுல் வியூ கொடுக்குற அவ்வளோ அழகாக இருக்கும் கேட்லாக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மரூனு, கிரே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா dark green, bottle green colour, கருப்பு மாதிரி இருக்குது, ஆனால் அது பாட்டில் க்ரீனு. இதுதான் மெட்டாலிக் பிளாக். ஓகேங்களா? டார்க் மெட்டாலிக் பிளாக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மெஹந்தி க்ரீனு, கரும்பச்சை கலர், மெஹந்தி பச்சை. ஓகேங்களா? ஸோ எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப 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 premium quality, multiple collection, full stock இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடலில் without zip, size double X L. ஓகேங்களா? வித்தவுட் ஜிப்பில் ஃப்ராக் மாடல் நான் சைடில் ஃபுல் வியூ கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட்டு டூ தேர்ட்டி, இரநூத்தி முப்பது. ஓகேங்களா? டபுள் டபுள் கலர்ஸில் அழகான கலர்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி, குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் எல்லாமே பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தது ஃபுல்லாகவே எக்ஸ்எல், இதில் பார்க்குறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல். ஓகேங்களா? இது எல்லாமே என்னதுன்னா உங்களுக்கு ஃப்ராக் மாடல் வித்தவுட் ஜிப்பு. ஓகேங்களா? ட சைஸ் டபுள் எக்ஸ்எல். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃபீடிங் ஃப்ராக் ஃப்ராக்கு. நான் சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன். ஃபீடிங் ஃப்ராக்குக்கு உங்களுக்கு பேபியோட இமேஜ் வரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸு. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது. ஃபீடிங் ஃப்ராக் வந்து இரநூத்தம்பது ரூபா வரும். டபுள் சைடுமே இன்விசிபிள் ஜிப்பு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு கிளாத் வந்து கொடுத்து மறைக்கிறது இல்லை, இது சிப்பே இன்விசிபிளாக தான் கொடுத்துருப்போம். இந்த சிப்பே அறுபது ரூபா வரும் ஜோடி. ஓகேங்களா? அந்த சிப் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஒரு நைட்டியோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது. நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய், ஐநூறுரூபாய்க்கு குறைஞ்சி எங்கேயுமே எடுக்க முடியாது. ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் ஃபீடிங் ஃப்ராக். ஓகேங்களா? இந்த நைட்டி நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையிலே கூட போட்டுக்கலாம். அப்படியே கண்டினியூஸாக நீங்கள் ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையில் போடும்போது நல்ல ஒரு ஃபீடிங் ஃப்ரீயான, அதாவது நிறைய ஃப்ளீட்ஸோடு இருக்கிறதுனால டம்மிக்கு ரொம்ப ஃப்ரீயாகவும் ஃபீடிங் டயத்துலையும் ஃப்ரீயாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பக்கத்தில் ஏதோ பள்ளி போகிறீங்க, இல்லை பக்கத்தில் ஏதோ ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னா ஜஸ்ட் இது மேலே ஒரு ஷால் மட்டும் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா, ஷால் கூட வேணாம், பிரின்சஸ் கட் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நீங்கள் அப்படியே கூட மேக்ஸி மாதிரி வியர் பண்ணிட்டு போகலாம். சின்னதாக நம்ம இன்ஜெக்ஷன் வேக்சின் போட போகிறோம், ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில் போகலாம். ஃபுல் ஹைட்டில் வரக்கூடியது. யாருக்குமே இது நைட்டின்றதே தெரியாது. அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆறு கலர்ஸ் இருக்குது, ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஓகே ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.